அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு கதை ஒரு சுல்தான் பற்றிய ஒரு கதை. அந்த சுல்தான் வந்து எப்பவுமே இறைவனை நோக்கி ரெகுலராக தொழுகை பண்ணிகிட்ருப்பார். இந்த தொழுகை கால நேரத்தில் ஒரு நாள் அவரால் எழுந்துக்க முடியல. அன்னைக்கு காலையில் அவரை ஒரு சாத்தான் வந்து அவரை எழுப்புது. உன்னோட தொழுகைக்கு நேரம் ஆயிடுச்சு, எழுந்துக்கன்னு சொல்லி. அப்போ கண் விழித்து பார்த்த அந்த சுல்தான் வந்து சாத்தானை பார்த்து கேட்குறாரு, நீ யாருன்னு? சாத்தான் வந்து பதில் சொல்லுது, என்னை வந்து சாத்தான் சொல்லி கூப்பிடுவாங்க. ஆனால் இவர் கேட்குறாரு, உன்னோட செயல்கள் வந்து சாத்தான்னு சொல்கிற, ஆனால் வந்து உன்னோட செயல்கள் இந்த மாதிரி இருக்காதே. தூக்கத்துலேருந்து என்னை எழுப்பி நீ தொழுகைக்கு போவிடாமல் செஞ்சிருந்தா நீ சாத்தான், ஆனால் என்னை நீ தொழுகைக்கு நேரமாவது போன்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது அந்த சாத்தான் சொல்லுது, உன்னோட அறிவுத்திறனை கண்டு நான் வந்து வியக்கிறேன் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா, நீ வந்து ஒரு வேளை அந்த தொழுகையை மறந்துட்டு நீ தூங்கிட்டேன்னா, அதை நினச்சி நினச்சி நீ வருத்தப்படுவ இல்லையா? அப்போது உனக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய அன்பு மேலும் மேலும் அதிகரிக்கும். அப்போ கடவுளே என்னை மன்னிச்சிடு, நான் வந்து இன்றைக்கி தொழுகை பண்ணலன்னு சொல்லி நீ வேண்டி வேண்டி இன்னும் அந்த பாண்டிங் வந்து இன்னும் அதிகரிக்கும். ஆனால் அதே நேரத்தில் உன்னை எழுப்பி விட்டுட்டேன்னா, நீ நாள்தோறும் பண்ணுற அந்த தொழுகையை திருப்பி திருப்பி பண்ணும்போது உனக்குள்ளே ஒரு தற்பெருமை வந்துடும். அந்த தற்பெருமை வந்து படுகொழியில் உன்னை தள்ளி விட்டுரும். அதுதான் எனக்கு தேவைன்னு சொல்லிச்சான். அப்போ இது பாருங்களேன், நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய இடங்கள்ல நம்ம நம்ம செய்யக்கூடிய செயல்களை நினச்சி நமக்கே உள்ளுக்குள்ளே ஒரு ஆணவம், ஒரு திமிரம் வந்துடும். நான் வந்து ஒழுங்காக பூஜை பண்ணுறேன், நான் ஒழுங்காக தியானம் பண்ணுறேன். அப்போது ஒரு மனிதனுக்கு அன்றாடம் செய்யக்கூடியது கூட நமக்கு ஒரு ஆணவத்தையும் ஒரு இதையும் கிரியேட். அப்போது வாழ்க்கையில் தவறு கலந்த தன்னிறக்கம் நன்மை கலந்த தற்பெருமையை விட மேலானது.